வந்தே மாதரம். இது கீழ்ப்பாக்கம் மருத்துவமனை, கீழ்ப்பாக்கம் மென்டல் ஹாஸ்பிட்டல் இல்லையா, மனநலை மருத்துவமனை. அது சம்மந்தப்பட்டமான ஒரு வீடியோ. இதெல்லாம் வாட்ஸ்அப்பில் நிறையா பரவிச்சு, அதை நான் கொஞ்சம் படிக்கிறேன். வருத்தமான செய்தி. தமிழ் திரைப்பட இயக்குனர் ருத்ரன் தனது வெற்றி செல்வன் படத்தின் காட்சிகளை 20 நாள்களுக்கு மேலாக கீழ்ப்பாக்கம் மனநல மருத்துவமனையில் படமாக்கியிருக்கிறார். அந்த அனுபவங்களை கேட்கச் சென்ற ஒரு பத்திரிகையாளர் எழுதுகிறார். யாவரும் நலம் படத்தின் இயக்குனர் விக்ரம் குமாரின் உதவியாளராக நான் பணியாற்றிய போது லொக்கேஷன் பார்ப்பதற்காக கீழ்ப்பாக்கம் மருத்துவமனைக்கு சென்றிருந்தேன். அப்போது நான் சந்தித்த ஒரு நபர் தான் எனது வெற்றி செல்வன் படத்திற்கான ஆரம்ப விதையாக இருந்தார். நான் சந்தித்த அந்த நபர் காமராஜரின் ஆட்சியில் அமைச்சராக இருந்த கக்கனின் மகன் நடராஜன் மூர்த்தி. நேர்மையான அரசியல்வாதியாக கக்கனை எங்களுக்கு தெரியும். ஆனால் அவரின் மகன் நடராஜ மூர்த்தி கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் சுமார் 30 வருடங்களாக அனைவராலும் கைவிடப்பட்ட நிலையில் கால்கள் சங்கிலியால் பிணைக்கப்பட்டு இருக்கிறார் என்றால் அது தமிழருக்கு எவ்வளவு பெரிய அவமானம். அவரை கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் சரியான முறையில் நடத்துகிறார்களா என்றால் அதுவும் இல்லை. அவர் சொன்ன சில கதைகளை வைத்து தான் இந்த படத்தை எடுத்தேன். கீழ்ப்பாக்கத்தில் சுமார் 3000 பேர் வரை இருக்கிறார்கள். அதில் சுமார் 500 பேருக்கு மேல் முற்றிலும் குணமானவர்கள். ஆனால் அவர்களை அழைத்துச் செல்ல யாருமே இல்லாததால் இன்னும் அங்கேயே இருந்து மேலும் மேலும் மனச்சிதைவுக்கு உள்ளாகிறார்கள். கீழ்ப்பாக்கத்தில் படப்பிடிப்பு நடந்த என்னிடம் சுமார் 1 லட்சம் ரூபாய் வரை அன்பளிப்பாக மருத்துவமனை நிர்வாகம் கேட்டது. அந்த பணத்தில் நோயாளிகளுக்கு ஏதாவது செய்கிறேன் என்று கேட்டபோது அதற்கு அனுமதிக்கவில்லை. மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் கூட சாதாரண மனிதர்கள் தானே. கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் எல்லா நோயாளிகளுக்கும் இரவு 6 மணிக்கே இரும்பு கதவுகளின் பின்னால் அடைக்கப்படுகிறார்கள். அந்த இரும்பு கதவுகள் ஆங்கிலேயர் காலத்தில் செய்யப்பட்டவை. சிறிதளவு காற்று கூட அந்த கதவு வழி புக முடியாமல் முழுவதுமாக மூடியிருக்கும். நான் அங்கு பார்த்த பெரும்பாலான நோயாளிகள் தங்களை பிணைத்திருக்கும் சங்கிலிகளை அவிழ்த்து விடுமாறு கதறுவார்கள். ஆனால் கேட்பதற்கு யாரும் இல்லை. பறவைக்கு கூட தான் விரும்பிய இடமெல்லாம் பறக்க முடியும். ஆனால் அங்கிருப்பவர்களால் அந்த வாசலை தாண்டி போக முடியாது. சமைப்பது, துணி துவைப்பது உட்பட அங்குள்ள சகல வேலைகளையும் நோயாளிகள் தான் செய்கிறார்கள். தோட்ட வேலைகளை கூட அவர்கள் தான் செய்கிறார்கள். சும்மா ஒரு லாஜிக்கிற்காக கேட்கிறேன், அவர்கள் மனநலம் சரியில்லாதவர்கள் என்றால் அவர்கள் கைகளில் கடப்பாரை போன்ற கூரிய ஆயுதங்களை கொடுக்கலாமா? அங்கு இருக்கும் காவலர்கள் எல்லாம் அடியாட்கள் போல் இருப்பார்கள். ஒரு சிறிய தவறு நடந்துவிட்டால் கூட நோயாளிகளை தூக்கி போட்டு ரத்தம் வரும் வரைக்கும் அடிப்பார்கள். ஒரு நோயாளிக்கு அவர் விரும்பிய உணவை நான் வாங்கி கொடுத்ததற்காக அவரை எனது கண் முன்னால் அவர் மயக்கமாக மறைவை அடித்தார்கள். இன்று வரை கீழ்ப்பாக்கம் மருத்துவமனைக்கு பத்திரிகையாளர்கள் யாரும் செல்ல முடியாது. பத்திரிகையாளர்கள் சென்றால் அங்கு அவர்கள் அங்கு நடக்கும் அநீதிகளை வெளியுலகத்துக்கு அடையாளம் காட்டுவது என்று அவர்களை நிர்வாகம் அனுமதிப்பதில்லை. அங்கு நடக்கும் கொடுமைகளுக்கு பதிலாக இந்த நோயாளிகளை கருணை கொலை செய்துவிடலாம். நான் பார்த்த ஒரு நோயாளி சுமார் 10 வருடங்களாக யாருடனும் பேசுவதில்லை. அங்கு நடக்கும் கொடுமைகளால் மனம் உடைந்து அவர் பேசுவதில்லை என சொன்னார்கள்.
தமிழக அரசு இந்த விஷயத்தில் தலையிட வேண்டும். ஊடகங்கள் இந்த நோயாளிகளுக்காக குரல் கொடுக்க வேண்டும். குரல் கொடுத்தால் என்னை போன்ற 3000 சக மனிதர்கள் நலவாழ்வு பெறுவார்கள் என முடித்து கொண்டார். முழுவதும் படித்த நண்பர்கள் தயவு செய்து மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இவர்களுக்காக இதை பகிர்ந்து கொள்வோம். முயன்றால் முடியாத எதுவும் இல்லை. மனிதனாய் பிறந்த எல்லோருக்கும் நிம்மதி கிடைக்க இறைவனை பிரார்த்திப்போம். நீங்கள் மனிதனாக இருந்தால் தயவு செய்து பகிருங்கள். வாழ்க மனிதன் பண்ணு வந்தது. உடனே நான் கீழ்பாக் மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சேன். ஒரு லெட்டர் அனுப்பிச்சேன். இந்த மாதிரி உன்னை இணைச்சிருக்கேன், யாரோ ருத்ரனுங்கிறவர் எழுதியிருக்காரு. அவர் சொல்கிறது பொய்யா இருந்ததுன்னா அவர் மேலே நடவடிக்கை எடுங்க. அவர் சொல்கிறது உண்மையாக இருந்ததுன்னா உங்களுடைய நிர்வாகத்தை சீர்படுத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் அனுப்பிச்சேன். உடனே அவர் என்ன பண்ணார், அவருக்கு அடுத்த அதிகாரிக்கு அனுப்பிச்சிட்டாரு. அவருக்கு அடுத்த அதிகாரி அனுப்பிச்சு கொஞ்ச நாளுக்கு பொறுத்து இருந்து பார்க்குறேன், ஒன்றும் பதில் வரல. சரின்னு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு பொதுநல வழக்கு போட்டேன். பண்டாரின்னு ஒருத்தர் இருந்தான், ஒருத்தன் நீதிபதி, அவனுக்கு மரியாதை கிடையாது. ஒருத்தர் இருந்தான். மற்ற நிறைய கேஸ் அன்றைக்கி வந்தது. எல்லா கேஸையும் டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு இந்த கேஸை மாத்திரம் கால் மணி நேரம் அவராக ஆர்கியூ பண்ணிக்கிட்டாரு. நீங்கள் என்ன மொட்டை பெட்டிஷனாக கொண்டுட்டு வரீங்க, இந்த மாதிரி மொட்டை பெட்டிஷனாக போட்டிங்கன்னா நான் என்ன என்டர்டெயின் பண்ண முடியாது. நீங்கள் போய் அங்கே என்ன நடக்குதுங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உண்மையாக இருந்ததுன்னா நீங்கள் வாங்க, வந்து அப்புறம் வாங்க நீங்கள் சொல்லி கேஸை தள்ளுபடி பண்ணிட்டான் இந்த பண்டாரி. அதுக்கு பிறகு நான் என்ன பண்ணேன், மறுநாள் வந்துட்டு, ஐயா நான் நேர்மையான ஆளாக இருந்துட்டேன், இது வரைக்கும் என்கிட்ட காசு கிடையாது, எனக்கு அதனால் எனக்கு இனி ஒரு 50,000 ரூபா உடனே அமுச்சு வை அப்படின்னு சொல்லி என் லெட்டர் பண்ணல. மொட்டை கருத்து அது கையெழுத்து போடாமல் அது என்ன எழுதுனா, கையெழுத்து போடலைன்னா ஏன்னா மொட்டை கருத்தாசன் நீ நடவடிக்கை எடுக்க மாட்டேல்ல அப்படின்னு சொல்லி அந்த நீதிபதி பண்டாரி அந்த ஆள் இன்னொரு கேஸில் என்ன பண்ணார், பிரதம மந்திரி வீட்டு வசதி திட்டம் இருக்கு இல்லையா, பிரதம மந்திரி நான் அந்த கோடி வீடு கட்டிட்டேன், 4 கோடி வீடு கட்டிட்டேன், 500 கோடி வீடு. நாகக்குடையானுங்கிற ஒரு கிராமம் இருக்குது நாகப்பட்டினத்தில், வேதாரண்யம் பக்கத்தில். அங்கே 114 வீடு கட்டினதாக கணக்கு காட்டியிருக்காங்க. அதில் 40 பயனாளிகளுக்கு புருஷன் பேர் கிடையாது, அப்பன் பேர் கிடையாது. அது எப்படி புருஷன் பேர் அப்பன் பேர் இல்லாமல் பயனாளிகள் எப்படி இருப்பாங்க? சரின்னு சொல்லி விஜிலன்ஸ் லெட்டர் போட்டேன். விஜிலன்ஸ் ஒரு அதிகாரி வந்தார், எல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. ஆமாம் சார், சூப்பர் சார், நீங்கள் கரெக்டாக ஏதோ தப்பு நடந்துருக்கு சார் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு அவர் நடவடிக்கை எடுப்பான் பார்த்தா அவர் என்ன பண்ணிட்டார், அதை எந்த டிபார்ட்மெண்ட் ஃப்ராடு பண்ணுச்சோ, ஊரக வளர்ச்சித்துறை தான் ஃப்ராடு பண்ணுச்சு, தப்பான கணக்கு கொடுத்துருக்கு, அவங்கக்கிட்ட அனுப்பிச்சிட்டார் இந்த விஜிலன்ஸ் ஆஃபீஸர். நான் உடனே இதையும் மெட்ராஸ் ஹைகோர்ட்டு கொண்டு போனால் அதான் அந்த கேஸ் அன்றைக்கே விசாரணைக்கு வந்தது. உடனே இதையும் மொட்டை பிரச்சனை சொல்லி அந்த ஆள் தள்ளுபடி பண்ணிட்டான் இந்த பண்டாரி. இந்த ரெண்டு விவகாரத்தையும். அதனால் அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலைங்கிறாங்க. நரேந்திர மோடி நான் 3 லட்சம் கோடி, 3 கோடி வீடு கட்டிட்டேன், 4 கோடி வீடு கட்டிட்டேங்கிறார். ஒன்றும் பண்ண வேணாம். அந்த நாகக்குடியான் கிராமத்தில் போய் அந்த 114 வீடு எங்கேயா இருக்குது, 114 வீடு எங்கே இருக்குது <laughs> அப்படின்னு கேட்டால் போதும், ஊழல் ஒழியும், ஓரளவுக்கு ஊழல் கண்டிப்பாக ஒழியும். அதை விட்டுட்டு நம்ம ஆளுங்க காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. ரைட், இந்த மனநல காப்பகம் நிஜமாகவே என்ன ரொம்ப ரொம்ப வருத்திடுச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோ. அது மாதிரி இந்த பிரதம மந்திரி வீட்டு வசதி திட்டத்தில் எவ்வளோ பெரிய ஊழலுங்கிறது காட்டுறது தான். ஏன்னா கோர்ட்டு கீட்டெலாம் போய் அழுத்து போச்சு. மழைநீர் வடிகால் கால்வாய் வேண்டாயா, மழைநீர் சேகரிப்பு மையம் பண்ணு அப்படின்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு ரிட் பெட்டிஷன் போட்டு 2019 தூங்குது. அப்புறம் குண்டி குழி சாலைகளில் உழுந்து உழுந்து சாகுறானுங்க. அது சரியாக முறையாக ஹேண்டில் பண்ணுறது இல்லை காவல்துறை அப்படின்னு அந்த கேஸும் அதுவும் 6 வருஷமாக தூங்கிக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் அழுத்து போச்சு. அதனால் வீடியோ போட்டால் அட்லீஸ்ட் ஒரு 100 பேர் 200 பேர் பார்ப்பீங்கள்ல, பார்த்து மக்கள்கிட்ட பரப்புங்க. ஜெய்ஹிந்த்.